அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மூலமாக இருந்த நன்றியை உங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது உலக ரீசு ஒரு வரவேற்பு கொடுக்குறதா எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் முதல்ல மாநிலத்தை தேவை கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷியஸ்க்கும் டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்னயா மயிலாப்பூர் போகிற மாதிரி போய்ட்டு வரே அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன் குமார் தான் இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு அவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு அவங்கள்ட நாலு லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளிய டயலாக் எழுத விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்து அவர் வழிவசனி சிரிச்சு பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டயலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு டைலாக் கரெக்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கில் ஒரு டைலாக் கூட அவர் வேற டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டே விளாண்டுருவாரு எனக்கு தெரியும் இது போதும் ஆணையை ஆணைய பிடிக்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வரிமல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியை பிடிச்சது ஏன்னா நான் ஸ்பாட்ல இருக்கிறேன் தெரியும் ஒரு டைலாக் கூட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்துல சார் கேட்பா டே இது பஸ் என்ன நடந்தது அப்படின்னு நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டேன் டைரக்டர் என்ன டெயலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படின்னு அதெல்லாம் வேணாட்டாங்க இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் அப்படி சரி சரி வச்சு தோறீங்க வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆரோடைய சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்ற டைலாகை தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடிங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக் சாரை பொறுத்தவரைக்கும் எவ்ரி இஸ் இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியிலிருந்து எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவாரு படிக்கும் ஒரு வார்த்தை விட்டோட திருப்பி எழுதி சொல்லுவார் அது மாதிரி பாஸ்கர் ராசன் டயலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனால சொல்றாரு எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நாங்கள் ரொம்ப ரொம்ப பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைங்கால நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வர்றோம் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லி இது கேட்குறது என் வேலை உடனே நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்போ யூ ஆஸ்கியும் எனக்கு பாருங்க அது தெரியும் சொல்லி முடிச்சா அவங்க ஐஸ் தேங்க்யூ வடிக்கோ மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்க நான் கேடுவந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவர்களிடம் தூதுக்கு போயிட்டு வந்து வேறே அனுப்பிச்சு வேற அதை விட பெருசாக உடனே அதை சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதலி வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அவர் கிடத்துல அப்படி தான் சால்னியும் அஜித் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண என்ன ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றில்ல என்ன அவன் சீரியஸாக பேசிட்ருக்கிறான் வாங்க அவங்க கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுவேன் என்ன அட்வைஸ் இல்லை இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி பாவி சாலி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணும் வேணாமா இத்தோடு போடுறேன் மெரட் நாங்கள் அத்தோட வாய் முடியும்னா நான் பேசவே இல்லை போகிறேன் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணல நேசம் கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணலாம் அதாவது ஜெகதி பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணாரு விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் நான் செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்டான ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பாரு ஈஸ் அ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டேரெக்டர் ஆக்டரேட்டால் அது ரொம்ப பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொல்ல நீங்கள் கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பாதிப்போ பாருங்க இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் பல ரெண்டு சாலத்துக்கு ஒரு பெரிய பிரஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோன்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா யோசிச்சு பாருங்க நிறைய பேர் வருதுன்னு சொன்னாங்க நான் ஸ்கூல்ல படிக்கும் பார்த்தேன் ஸ்கூல்ல படிக்கும் பார்த்தேன் இப்பதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு அந்த விஷயம் எனக்கு இப்பதான் வெளியில் என்ன எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா என்ன நம்மள பார்க்க முடியும் பெருசா பாக்குறாங்க இவர் என்ன எப்படியா இருக்கிறாரு இன்னும் அவர் வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போறாங்க பசங்க இந்த மாதிரி சட்டை போட்டு அவங்க வீட்டில் திட்டுறாங்க சார் வயசு ஆயிடுச்சு இன்னும் இந்த மாதிரி சட்டை போ ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு அதனால நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமா வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்ன காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர வருவோன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படமும் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ ஒன்றும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிக்கிறதுக்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போலாம் நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்களை வெளியாட்டு அவுட்டோர் போகும்போல கேட்பேன் என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டீங்களே சார் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் எப்படியா சார் உங்களே நான் சொன்னேன் அப்படி தான் ஆகிப்போச்சு மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ண நாங்கள் நான் சொன்னேன் டயரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக் விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சு இப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்பற்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தேட்டரில் பெரிய லெவலில் போகணும்னு இறைனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் அது சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது அந்த கடிகாரம் படைக்கிற சீன் இருக்கு இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிருவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்ட உடனே ஐயோ பிடிக்கலையோன்னா டம்மா உடைஞ்சிரும் உடஞ்சாலும் சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்திங்கன்னா விஜயம் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சிட்டுருவாங்க பார்க்கறதுக்கு அதனால் அந்த படம் அந்த ஷாக்கில் அவ்வளோ இருக்குது அதே மாதிரி வடிகளுக்கு தள்ளை சுற்றி போட்ட ஷாக்கவும் இருக்கான் அப்படி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் வலிக்கும் இல்லை டைரக்டர் டைலாக் கேட்டான் நடு மண்டல் நச்சின்னு போட்டான்னு அது நடு மண்டல் ஓட மாட்டேங்குது இங்கே விழுது இங்கே விழுது இங்கே விழுது நான் வடிதில் கேட்குறேன் டே என்னால வேணே போட்டே நானா பண்ணுறேன் அது தானே அப்படி உழுதுப்பா அது சாஃப்ட் உட் ஸ்டைட் வெயிட்டா டக்குன்னு போவோம் இது சைடில் போகுது அது மாதிரி நடந்தா அது மாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த ஷூட்டிங் வர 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 வரைக்கும் எனக்கு தெரியாது போய் முதல்ல டேரக்ட் விட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு என்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டுருக்கோம்ல அவர் அதான் பண்ண முடியும் சைலண்ட்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடித்தார்னா அற்புதமாக நடிச்சு போய்விடுவார் அது எப்படி தான் அவருக்கு வர அவர் அந்த பான் கிஃப்ட்டு நினைக்கிறேன் அவருக்கு அதே மாதிரி ஆமா பான் கிஃப்ட் அவருக்கு அது மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்க அவரை எக்ஸ்ட்ரேட் ஆர்டிஸ்ட் டப்பிங்க அவருக்கு எனக்கு தெரிஞ்ச நடிகர்கள் சிவாஜி நரசிம் மட்டும் தான் அவர் பேசிட்டு இருக்கார் அவர் மட்டுந்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்துக்கலாம் போட்டுறா டே ரீல் போட்டால் பழைய தான் போட்டாங்கன்னா ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டர் அதே மாதிரி ஒரு கிடையாது எங்களோட ஜாலியாக பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துல நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழைய மாட்டாரு ரொம்ப அற்புதமான ஒரு படகுகள் அது தேவையானி மேடத்துக்கு சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் போட்டாங்க அந்த அப்புறம் சிம்மரன் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவையான நடிச்சாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் போட்டு ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படம்லாம் இட்டு அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்கு ஆகிட்டுருக்கேன் அந்த கோபடெல்லாம் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் நன்றி நன்றி